உலகெங்கும் வாழும் devotee nation plus நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். கன்னி ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திரம் நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் அன்பர்கள். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு சுத்த திருக்கணிதப்படி வருகின்ற மே மாதம் 15ஆம் தேதி ஒரு ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒரு 7 வருஷத்துக்கு அப்புறம் நல்ல இடத்துல குரு பகவான் வரார். ஏன்னா அவர் 10ஆம் இடத்துல வந்தால் கூட அவருடைய பார்வை 2ஆம் இடத்துல விழுது, 4ஆம் இடத்துல விழுது. அது மட்டும் இல்லாமல் 6ஆம் இடத்துல குருவுடைய பார்வை இருக்கு. இந்த பார்வைகள் தான் ரொம்ப முக்கியம். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல குரு வரும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க பதவி பறி போயிடும். அப்படிலாம் கிடையாது. ஒரு பதவி போய் அடுத்த பதவி வரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை அந்த குரு பகவான் கொடுப்பார். நீ எந்த ஸ்டேட்டஸில் வேணா இருங்க, எந்த பொசிஷனில் வேணா இருங்க, ஒரு பதவி போய் அப்போ என்ன ஆகும்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா பதவி போயிடுச்சு, வந்ததை பற்றி யாருமே பேசுறது கிடையாது. அதுதான் அங்கே பிரச்சனையே. பதவி போகும்போது என்ன ஆகும், நீங்கள் அடுத்த நிலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு வரும். அப்போ உங்களுக்கு அடுத்த பதவி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்த பதவினா அதுக்காக டீ ப்ரொமோட் பண்ண போகிறாங்களா? கிடையவே கிடையாது. உங்களுக்கு அடுத்த ஒரு ப்ரொமோஷன் தான் கிடைக்க போகுது. அதற்கான வாய்ப்புகளை இந்த குரு பகவான் 10ஆம் இடத்தை கொடுப்பார். அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த குருவுடைய பார்வை 2ஆம் இடத்துல விடுறதுனால நிறைய பேருக்கு பண வரவுகள் வரப்போகுது. தனஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பது சிறப்பு, தனக்காரகன் பார்ப்பது சிறப்பு சார். அப்ப தனஸ்தானத்தை குரு பார்க்கும்போது என்ன ஆகும், நிறைய பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில பண வரவுகள் உண்டு. முக்கியமா பார்த்தீங்கன்னா தொழில் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வராதவே வராது பணம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு வர வேண்டிய பணம்லாம் வரும். ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணியிருப்பீங்க, கடந்த காலகட்டத்தில் கிடைச்சிருக்காது, மன உளைச்சல்ல இருந்திருப்பீங்க, பயங்கரமான மன உளைச்சல்ல இருந்திருப்பீங்க. ஐயோ ஒரு பேங்க் லோன் கூட கிடைக்கலையே நம்மளுக்கு, எதுக்குமே ஆகாத ஆளா ஆயிட்டுமா அப்படின்ற ஒரு எண்ணங்கள்லாம் வரும். ஆனால் இந்த குரு பார்வை 2ஆம் இடத்துல எப்போ விழுதோ அப்போவே என்ன ஆகும்னா பேங்க் லோன் சாங்ஷன் ஆகும். யாராவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸே நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு உறுதியாக வரும். அதன் மூலமாக தொழிலில் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. கடன் பிரச்சனைகள் தீரும். அதே போல் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த 2ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது என்னென்னா, நீங்கள் யாருக்கிட்ட பேசினாலும் சரி உங்களுக்கு பணம் வர வரும். யாருக்கிட்ட பேசினாலும் ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். யாருக்கிட்ட ஒரு கம்யூனிகேஷன் ஸ்டார்ட் பண்ணாலும் அவங்களால உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கிடக்க போகுது. அதான் ரொம்ப முக்கியம். எப்பவுமே இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு ஒரு தனித்துவம் உண்டு. உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு தனித்துவம் படைத்தவர்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள். அது எல்லாரும் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நேரம் சரியில்லாதனால உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கல. நேரம் நல்லா இருக்க போது வேலை கிடைக்க போகுது. நேரம் சரியில்லாதனால வேலையில நிறைய தொந்தரவு. நிறைய கன்னிராசி என்பவர்கள்லாம் சொல்லுவாங்கன்னா, வேலையை விட்டுட்டு போன்னு சொல்ல சார், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை, அதனால எப்படியோ வாழ்க்கையை அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கேன். சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலையை விட்டுட்டு போன்னு சொன்னவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
அப்படி இருக்கவங்களோட எண்ணெல்லாம் யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையில இது மாதிரி ஒரு பிரச்சனையை சந்திச்சதில்லை சார், நீங்கள் சொல்றது கரெக்டு. ஒரு 7 வருஷத்துக்கு அப்புறம் இது ஒரு பெரிய பிரச்சனையை சந்திச்சிங்க. கொரோனாலாம் கூட தள்ளிட்டோம் சார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் இப்போ கடந்த ஒரு 3 வருஷமாக பட்டா பாடு இருக்கு பாருங்க, ஐயோ தாங்க முடியல, வேலை இல்லாமல், வேலையில் நிறைய தொந்தரவுகள், இது மாதிரி விஷயங்கள்லாம் சந்தித்தவர்கள் இந்த kanni rasi அன்பர்கள். kanni rasi அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். வேலையில் நல்ல மாற்றங்கள் வரும். அதே மாதிரி குரு பகவான் 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. இந்த 4ஆம் இடத்தை பார்க்கும்போது ஒரு வீடு வாங்குறதுக்கு, வண்டி வாங்குறதுக்கு ஒரு யோகம் வரும். இல்லை சார், எங்கே சார் கடனில் போய் இதுக்கப்புறம் வாங்க மாட்டேன் சார் நான் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பண வருவாய் வரும். நீங்கள் கண்டிப்பாக வீடு வாங்க தான் போகிறீங்க, இடம் வாங்க தான் போகிறீங்க. அது லோனாக கூட இருக்கலாம், கண்டிப்பாக வரும். அதே போல் இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. எனக்கு இடத்துல வந்து டபுள் டாக்குமெண்ட் ஆகிடுச்சு, அதனால் விற்க முடியல. வீடு நான் வாங்கினேன், லோன் போட்டு வாங்கிட்டேன், இப்போ லோனை க்ளோஸ் பண்ணுறதுக்காக விற்கணும்னு நினைக்கிறேன், விற்க முடியல. இடம் விற்கணும்னு நினைக்கிறேன், ரேட்டு கம்மியாக போகுது. அந்த மாதிரி சொல்லக்கூடிய kanni rasi என்பவர்களுக்கு அந்த இடம் விற்கும், வீடு விற்கும். அதன் மூலமாக நீண்ட காலமாக இருக்கக்கூடிய கடன், நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனை, மைண்டில் பார்த்தீங்கன்னா ஒரே மென்டல் டிப்ரெஷனில் இருக்கீங்க இந்த இடத்துனால வீடுனால, அதெல்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த குரு பகவானுடைய பார்வை பலன்கள் கண்டிப்பாக கொடுக்க போகுது. அம்மாவால் நிறைய நன்மைகள் நடக்கும். அம்மா உங்களுக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுவாங்க. குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலை வரும். எங்கே சார் நான் தான் சண்டை போட்டேன் சார், நான் தான் எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டேன். நீங்கள் என்ன தான் சண்டை போட்டால் கூட அந்த நேரம் மாறும்போது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்து 2 பேர் சேர்ந்து பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு வரும், சேர்ந்து கண்ணீர் விடுவதற்கான ஒரு வாய்ப்பு வரும். அதன் மூலமாக உங்களுடைய உறவு தொடர்ந்து, அதன் மூலமாக அவங்களுக்கு அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலாம் வந்து சிறப்பாக குடும்பத்துடன் மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த குரு பகவான் கொடுக்க போறாரு. அதே போல குரு பகவான் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்ப்பார். இந்த 6ஆம் இடம் பார்க்கும்போது ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த ருணரோக சத்ருஸ்தானத்தை குரு பார்க்கும்போது என்ன, முதல்ல உடல் ரீதியான பாதிப்புகள் குறையும். நிறைய kanni rasi என்பவர்களுக்கு என்னன்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனை, இடுப்பு சம்பந்தமான பிரச்சனை, கிட்னி ஸ்டோன் இந்த சார்ந்த பிரச்சனைகள்லாம் நிறைய சந்திச்சிருப்பீங்க. இல்லை காலில் பாதத்தில் ஏதாவது ஒரு பாத பிரச்சனைகள் அந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த யூட்ரஸ் ப்ராப்ளம் இதெல்லாம் இருந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த நோயிலேருந்து விடுதலை ஆகக்கூடிய நேரம், நோயிலேருந்து நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய நேரம். அதே போல் கடன் பிரச்சனை முதல்ல குறையும். கடன் தான் சார் எனக்கு பிரச்சனையே, கடன் தான் சார் எதிரி, அதனால தான் சார் அழிஞ்சு போயிட்டேன், வட்டி கட்டி முடியல சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த கடன் பிரச்சனைகள் முடியக்கூடிய நேரம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த kanni rasi என்பவர்களுக்கு நிறைய மாற்றங்கள். ஏன்னா குரு 10ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, 4ஆம் இடத்தை பார்க்குறாரு, 6ஆம் இடத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில அனைத்து விதமான சந்தோஷங்கள், கடன் பிரச்சனைகள்லேருந்து தீர்வு, திருமண யோகம், குழந்தை பாக்கியம், மறு திருமணம், உங்களுக்கு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு, அது மட்டும் இல்லாமல் வீடு வாங்கிறதுக்கான வாய்ப்பு, இடம் வாங்கிறதுக்கான வாய்ப்பு, வீடு விற்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சியாக இந்த guru peyarchi palangal இந்த kanni rasi என்பவர்களுக்கு இருக்க போகுது.
kanni rasi நேயர்களுக்கான 2025ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம்.
நம்மளுடைய கன்னிராசினியர்களுக்கு குரு பகவான் 4ஆம் இடத்ததிபதி மற்றும் 7ஆம் இடத்ததிபதியாக வருகிறார். இப்போ 4 7க்குரிய அதிபதியான குரு பகவான் எத்தனாம் இடத்தில் அமரப்போகிறார் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தில் அமரப்போகிறார். ஒரு பதட்டமும் கவலையும் 10இல் குரு அமர்ந்தால் இருக்கும் என்ற செயல்பாடுகள் பல பேருக்கு இருக்கலாம். ஆனால் உறுதியாக சொல்ல முடியும், குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு தொழிற்ஸ்தானமான 10ஆம் இடத்தில் அமர்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்காத நல்ல விதமான மாற்றங்களையும் பொருளாதார ரீதியான சூழ்நிலையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான தன்மையையும் உறுதியாக கொடுக்க போகிறாரு. நம்மளுடைய கன்னிராசினியர்களாகிய உங்களுக்கு ஒரு 1.5 வருஷமாகவே மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. எதை எடுத்து செஞ்சாலுமே செய்ய முடியாத தாக்கங்கள், ஒரு மன போராட்டங்கள், இதெல்லாம் நீங்கள் தற்போது கடந்து வர போகிறீங்க. மே மாதத்துக்கு மேலே தான் உங்கள் கண்ணே உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிற மாதிரி கண்ணு கட்டி விட்ட மாதிரி உங்களை லாக் பண்ணி வச்சுருக்காங்க. யார் லாக் பண்ணி வச்சுருக்காங்கன்னு நீங்கள் கேட்டுறக்கூடாது, கிரகங்கள் தான் லாக் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த கிரகங்கள் மூலமாக உங்களுடன் இருப்பவர்களோ அல்லது உங்களுக்கு தெரிந்த நபர்களோ தெரியாத நபர்களோ உங்களை என்ன பண்ணுறாங்க, மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து லாக் பண்ணுறாங்க. அப்போ ஒரு மிகப்பெரிய பிடியில் மாட்டிக்கிட்ட மாதிரி லாக்கான உங்களுக்கு விடுதலை என்ற செயல்பாடே வந்து பார்த்திங்கன்னா மே மாதத்துக்கு மேலே உறுதியாக 2025 பிற்பகுதியில் மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. தைரியமாக ஒரு விஷயத்தை எடுத்து செயல்படுத்தக்கூடிய ஆற்றல், தன்னம்பிக்கையாக செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. இவ்வளவு நாட்களாக நீங்கள் மனசில் ஒரு விஷயத்தை வெளியே சொல்லணுன்னா கூட போராடி இருப்பீங்க. அப்படி சொன்னாலும் பல இடங்களில் மதிச்சிருக்க மாட்டாங்க. அப்போ உங்களுக்குள்ளேயே ஒரு மனசுக்குள்ளே ஒரு வருத்தமும் கவலையும் இருந்திருக்கும். ஆஹா, நம்ம இவ்வளோ விஷயங்களை வெளிப்படையாக சொல்லணும்னு நினைக்கும், ஆனால் நம்ம வெளிப்படையாக சொன்னாலும் இந்த உலகம் நம்ப மாட்டேங்க, உண்மையை சொன்னால் கூட மதிப்பு இல்லையா அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் நீங்கள் கடந்து வந்துட்டீங்க. ஸோ இந்த குரு பயிற்சி காலங்களில் உங்களுடைய மனதுக்குள் நினைத்த நல்ல விஷயங்கள் எதெல்லாம் நல்ல விஷயங்களாக இருக்கோ அதெல்லாம் நீங்கள் தைரியமாக நடத்தி முடிப்பீர்கள். அதுக்கடுத்தபடியாக உங்களுடைய குடும்ப ஒற்றுமை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பல பேர் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தை விட்டு வெளியே போய் லாங்கில் போய் வேலை பார்ப்பாங்க. வேறு வழி இல்லாமல் ஒரு 1.5 வருஷத்துக்குள்ளே குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிட்டேன், எனக்கு என் குடும்பத்துக்கும் சம்மந்தமே இல்லாத அளவுக்கு என்னுடைய உறவுகள் என்னை விட்டு நகர்த்திட்டாங்க, ஸோ அப்படிலாம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், மனநலம் பாதிக்கப்பட்ட நிலை கூட நான் வர வேண்டிய சூழ்நிலைகள் எனக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கன்னிராசினியர்களில் சில நபர்களுக்கு அதிகமான தாக்கங்களை கிரகங்கள் கொடுத்துருக்கும்.
சில நபர்களுக்கு தாக்கங்கள் கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருக்கோம், சில நபர்களுக்கு தாக்கங்கள் பொதுவாகவே இருந்திருக்காது. இது எப்படின்னா கோச்சார ரீதியான பலன்கள் தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்பு, உங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள தசாபுத்தி அமைப்புகள் அப்படிங்கிற செயல்பாடை வச்சு தான் இதனுடைய சதவீதத்தை நம்மளால் நிர்ணயம் பண்ண முடியுது. ஆனால் உறுதியாக தாக்கம்ங்கிற செயல்பாடு நம்மளுடைய கன்னிராசிரியர்களுக்கு அதிகமான நபர்களுக்கு இருக்குங்கிறத நம்ம போன வட்டம், அதுக்கு முந்தின வட்டம் போட்ட 2 வட்டம் போட்ட சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி காலங்கள்லேயே சொன்னீங்க. ஸோ அது நானும் உணர்ந்தேன். ஸோ அதை பார்க்காத நபர்கள் இந்த வீடியோ பார்க்கும்பொழுது கட்டாயமாக இதில் வந்து உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்கள் கருத்துக்களை சொல்லுவீங்கிறக்காண்டி தான் கடந்த காலங்களில் நிகழ்ந்த சில விஷயங்கள் தாக்கங்களை உங்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டாயம். ஸோ இதெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கும்போது இனிமேல் நடக்க போகிறது என்னென்னா, குடும்ப ஒற்றுமை சூப்பராக இருக்கும், பண வரவுகள் நல்லாயிருக்கும். இந்த பணத்துக்காண்டி இனிமேல் நீங்கள் ரொம்ப அதிகமாக அலைய தேவையில்ல. கொடுத்த பணத்தை வாங்குறதுக்கே போராடின காலம் போய் உங்களுக்கு கொடுத்த பணம் உங்களை தேடி வந்து கொடுப்பதற்கான ஆற்றல் உண்டு. நீங்கள் நல்ல ஒரு உழைப்பாளியாக, உண்மையான உழைப்பாளியாக இருந்தும் உங்களுக்கு மதிப்பு கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்கன்னா உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் இன்னும் கொஞ்சம் அதிகரித்து கொடுப்பதற்கான வாய்ப்புகளை குரு பகவான் அள்ளி கொடுக்க போகிறார். இப்போ கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஆற்றலும் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முன்னேற்றமான சூழ்நிலைகளும் உண்டாகின்றன. கன்னிராசினியர்களில் யாரெல்லாம் பேச்சாற்றல்கள் மூலமாக தன்னுடைய திறமையை வெளியே கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்கள் அனைவருமே உறுதியாக தன்னுடைய பேச்சாற்றல் மூலமாக வெற்றி பெறுவார்கள். அரசியல்வாதிகளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கான ஒரு ஆற்றல் உறுதியாக உண்டு. அதே போல் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொடுத்த பணத்தை வாங்க முடியலைன்னு சொல்லி வருத்தப்படுறவங்களுக்கும் கொடுத்த பணம் திரும்பி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசியில் மாணவர்கள் யாரெல்லாம் படிப்பு திறமையில் சில தாக்கங்களை அனுபவித்து சில மனக்குழப்பங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இனிமேல் ஒரு வெற்றி உண்டு. எந்த போட்டியில் கலந்து கொண்டாலும் நம்மளுடைய கன்னிராசி மாணவர்கள் வெற்றி பெறுவார்கள். இந்த வருடத்தில் 2025 உறுதியாக மே மாதத்துக்கு மேலே வெற்றிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு, எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் பெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் குரு பகவான் அள்ளி வழங்கப் போகிறார். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் கிரக நிலைகள் வாய்ப்பாக இருக்குது. ஸோ யாரெல்லாம் புதிய தொழில் தொடங்கணும் முயற்சி எடுத்துக்கிறீங்களோ மே மாதத்துக்கு மேலே உங்களுடைய முயற்சியை தொடங்க ஆரம்பிங்க. சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. சுய ஜாதகமும் வலிமையாக இருக்கும் பட்சத்தில் உறுதியாக சுய தொழில் தொடங்கலாம். கடன் சுமையில் மாட்டிக்கிட்டு கடன் பிரச்சனை எப்படா அடையும், கடன் பிரச்சனை எப்பயாச்சும் அடைஞ்சிருமா, மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு கலக்கமும் மன வருத்தமும் எனக்கு இருக்குது அப்படின்னு வருத்தப்படுற கன்னிராசினிகளாக நீங்கள் இருந்தால் கடன் சுமை படிப்படியாக குறைந்து இந்த ஒரு வருடத்துக்குள்ள, அதாவது குரு பகவான் மே மாதம் 2025 அடுத்த 2026 வரையும் இருக்கின்ற காலகட்டங்களில் கடன் சுமை உங்களுக்கு உறுதியாக அடையப் போகிறது.
நண்பர்கள் மூலமாக பலவிதமான உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொடர்ந்து கண் பிரச்சனைகள் ஏதாச்சும் இருக்குது அப்படின்னு வருத்தப்படுற நம்மளுடைய கன்னி ராசினியர்களுக்கு கண் பிரச்சனைகளிலிருந்து ஒரு தீர்வு கிடைக்கும். கண்ணாடி அணிந்து கொண்டிருக்கும் கன்னி ராசினியர்கள் கூட கண்ணாடி அணிவதை நிறுத்தி விடுவதற்கான ஒரு வாய்ப்புகளும் உண்டாகும். கண் நல்லா பர்ஃபெக்டாக தெரியும். நல்லா கண்ணுடைய இமையில் உள்ள பிரச்சனைகள் அத்தனையுமே உறுதியாக விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடந்த பல நாட்களாக உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களை ஒரு பகையாகவே நினச்சி உங்களை ஒரு டார்கெட் பண்ணி அச்சீவ்மெண்ட் முடிக்கணுங்கிற சூழ்ச்சியில் இருந்த எதிரிகள் எல்லாமே வீழ்ந்து விடுவார்கள். அவர்களுக்கான தக்க பாடம் கிடைப்பதற்கான ஆற்றல் செயல்பாடுகள் உண்டு. அப்போ ஏமாற்றம் விலகப் போகிறது. உங்களுக்கும் உங்களுடைய தாய்மாமனுக்கும் உள்ள உறவு பாண்டிங் சூப்பராக இருக்க போது. அதே போல் உங்களுடைய அம்மாவளி இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒற்றுமையாக இருப்பாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சுகஸ்தானம் உங்களுக்கு அங்கீகரிக்கப்படுகின்றன. யாரெல்லாம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு முயற்சி எடுக்கீங்களோ உறுதியாக திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் குரு பகவான் மூலமாக உண்டாகின்றன. இந்த குரு பெயர்ச்சி காலங்களில் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் உங்களுடைய அருகில் இருக்கும் சிவன் வழிபாடு ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மேற்கொள்வது மூலமாக மிகப்பெரிய மாற்றம் உண்டு. சிவன் கோயிலில் உள்ள குரு பகவான், நவகிரகத்தில் உள்ள குரு பகவானை நம்மளுடைய மிதுனராசிக்காரர்கள் முழுமையாக மனதார வழிபாடு செய்யும் பட்சத்தில் அவர்களுக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் குரு பகவான் உறுதியாக அள்ளி வழங்கப் போகிறார் என்பது கிரக ரீதியான நிதர்சனமான உண்மை.
Kanni rasi அன்பர்கள்னு சொன்னாலே ரொம்ப மனவேதனையோட கடந்த ஒரு 1.5 வருடங்களாக இருக்கின்ற ஒரு காலகட்டத்துல, அதாவது விரக்தியின் உச்சத்திற்கே போயிட்டீங்க. என்ன நடக்குது என்னுடைய வாழ்க்கையில தெரியல, என்னுடைய உறவுகள் என்ன செய்யறாங்கன்றது தெரியல, என்னுடைய நண்பர்கள் எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல, எனக்குன்னு உதவி பண்றதுக்கு யாருமே இல்லை, இந்த மாதிரியாக ஒரே மன குழப்பம், எது எடுத்தாலும் ஒரு சரியான ஒரு தீர்வு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கக்கூடிய இந்த kanni rasi என்பர்களுக்கு அந்த குரு பயிற்சி பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துல இருந்து பாக்கியஸ்தானத்துல இருந்து 10ஆம் இடமான கர்மஸ்தானத்திற்கு வர்றாரு இந்த குரு பகவான். இது kanni rasi அன்பர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது? சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஒரு பாயிண்ட வச்சுட்டு நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடக்க போகுது, நமக்கு ஏதோ ஒண்ணு பிரச்சனைகள் ஆக போகுது, இப்படி எந்த விதமான ஒரு தெளிவான ஒரு விளக்கமும் எடுக்காம, இப்ப 10ல குரு வந்ததுன்னா நிறைய பேருக்கு அந்த பதவி பறிபோகுன்ற ஒரே ஒரு பழமொழிய வச்சுட்டு எல்லாருமே பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிறீங்க. அந்த 10ல குரு வந்தா பதவி பறிபோகும்னு உங்களுக்கு அது கோச்சார நிலவரப்படி கிடையவே கிடையாது. உங்களுடைய தசாபுத்தி அதுக்கு வேலை செய்யணும். உங்களுடைய ஜாதக ரீதியாக அந்த 10ஆம் இடத்துல சில கிரகங்கள் இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அது இல்லாம 10ல குரு இருக்கும்போது எங்களுக்கு இந்த மாற்றத்தை கொடுத்துருவாரு, எங்களுக்கு பதவி பறி போயிடும் அப்படின்ற ஒரு தவறான எண்ணத்தை எல்லாருமே மனசுல இருந்து எடுங்க. 10ஆம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு தான் 10ஆம் இடத்துல அந்த குரு பகவான் வர்றார். அப்போ சந்திரனுடைய ராசியிலிருந்து 10ஆம் இடத்திற்கு அந்த குரு பகவான் வரும்போது உங்களுக்கு அதிகப்படியான அந்த தொழில் ரீதியான அதிகப்படியான உழைப்பை கொடுக்க போறார். தொழில்ல என்னென்ன மாற்றங்கள்லாம் செய்யறீங்களோ, என்னென்ன முயற்சிகள்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே செய்யக்கூடிய ஒரு டைமா இருக்க போகுது. ஒரு பிரேக் இருந்தது உங்களுக்கு, அந்த பிரேக்கை உடைச்சிட்டு நீங்க அதுல இருந்து ஒரு நல்ல ஒரு வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு டைம் தான் இந்த kanni ராசி என்பர்களுக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் வரும்போது. இந்த 10ஆம் இடத்துல குரு பகவான் வந்துட்டாரு, எத்தனை பேருக்கு பதவி போகுது நீங்களே பாருங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. 10ஆம் இடத்துல குரு பகவான் வரும்போது உங்களுடைய வேலையில ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, உயர்வை, பதவியை, நல்ல ஒரு உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த குரு பகவான் உங்களுக்கு kanni ராசி என்பர்களுக்கு செய்ய போறார். இந்த kanni ராசி என்பர்கள் சாதாரணமாவே பாத்தீங்கன்னா ரொம்ப அதி புத்திசாலிகள். அதாவது திறமைக்கு இவங்க கிட்ட பஞ்சமே இருக்காது, அதே சமயம் நாலேஜுக்கும் இவங்க கிட்ட பஞ்சமே இருக்காது. எதா இருந்தாலும் நம்ம நல்லா செஞ்சிடுவோம் அப்படின்ற ஒரு அதீதமான ஒரு நம்பிக்கையின் பேரு சில இடத்துல கோட்டை விடக்கூடியவர்களும் இந்த kanni ராசி என்பர்கள் தான். ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க, இந்த ப்ராஜெக்ட்ல நம்ம கரெக்டா ஒரு உங்களுக்கு டார்கெட் வச்சு ஒரு 6 மாசம் கணக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்க அந்த 6 மாசத்தை நம்ம 3 மாசத்துலயே செஞ்சு முடிச்சோம்னா ரொம்ப கேர்லெஸ்ஸா இருந்த விஷயம் இப்ப பாத்தீங்கன்னா அது 6 மாசம் ஆனாலும் முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. அதுக்காக சில டே நைட்டா ஒர்க் பண்ணி உங்களால அது ரொம்ப டென்ஷன் ஆகுற, அதை முதல்லயே நீங்க ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அது ஒரு சாதகமான பலனை கொடுத்திருக்கும். உங்க மேல சில தவறுகள் அதிகப்படியா இருக்கு. அதே சமயத்துல வெளியிடத்துக்கு போனா லொட லொட லொடன்னு பேசுறது, யாரையுமே பேச விடாம இந்த kanni ராசி அன்பர்களே அதிகமாக பேசக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. அவங்க என்ன சொல்ல வராங்க, அவங்களுடைய எண்ணங்கள் எந்த மாதிரியா இருக்கும், அதை கிரகிக்கக்கூடிய ஒரு தன்மையே கிடையாது. அதுக்கு பேர் தான் இந்த அதிபுத்திசாலித்தனம்னு சொல்றது இந்த kanni ராசி என்பர்களை. எதிராளிகள் என்ன பேசுறாங்க, அவங்களுடைய மனசுல என்ன இருக்கு அப்படின்றத முதல்ல கிரகிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்க இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களை நீங்க எக்ஸிக்யூட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு விஷயங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இததான் இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ஒரு ஆழ்ந்த மனதோடு ஒரு ஆழ்ந்த தன்னம்பிக்கையோட கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்போ உங்க வேலையில செய்ய போறீங்க, ஒரு வேலையை இடமாற்றம் பண்ணிட்டீங்க, அந்த இடமாற்றத்துல நீங்க எப்படி நடக்கணும்ன்றது தெரியாது. எல்லாருமே புது ஆட்களா இருப்பாங்க. அந்த இடத்துல போய் நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய கதா காலட்சேபத்தை நடத்துவீங்க. நான் அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், எனக்கு இத்தனை பேர் இருந்தாங்க, எனக்கு அத்தனை பேர் இருந்தாங்க, எங்களுடைய வீட்டுல இப்படி இருக்கிறாங்க, என்னுடைய மனைவி சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க, என்னுடைய கணவர் அப்படி இப்படின்னு உங்களுடைய சுய புராணத்தை பாடும்போது அங்க உங்களுடைய திறமைகள் அடிபட்டு போயிடுது. அதனால அந்த விஷயத்த பண்ணாதீங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். பண்ணுனீங்கன்னா இந்த குரு 10ல வந்தாலும் சரி, குரு எத்தனாம் இடத்துல இருந்தாலும் சரி, உங்களுக்கு கண்டிப்பா பதவி பறி போகும் தான். அதனால நீங்க குரு பகவான் 10ஆம் இடத்துல வர்றாருன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கு வராரு. அப்படி இருக்கும்போது அந்த விஷயங்களை நீங்க முன்னேற்பாடோடு என்ன இடத்துல நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு ஆவலோடு நீங்க சில விஷயங்களை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு ஒரு வருடம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தொழில் ஸ்தானத்துல இருந்து அந்த குரு பகவான் மிக அருமையாக செய்கின்ற ஒரு காலமாக தான் இருக்க போகுது. இந்த குரு பகவான் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு மிக அற்புதமான பாகவத்துக்குரியவர். யார், எந்த பாகவத்துக்குரியவர் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய சுகஸ்தானாதிபதி குரு பகவான். உங்களுக்கு எப்போதுமே ஒரு நன்மைகளை, ஒரு நல்ல ஒரு ராஜபோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர் தான் இந்த குரு பகவான். அப்படி இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் 10ஆம் இடத்துல வரும்போது உங்களுக்கு அந்த தொழில் ரீதியாக, அந்த வேலை ரீதியாக அதிகப்படியான ஒரு முன்னேற்றத்தை கொடுத்து சொந்தமாக சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா அந்த ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் வச்சுக்கணும்னே வச்சிருப்பீங்க கன்னிராசி அன்பர்கள். அப்படின்னாதான் நம்ம வேலைக்கு போவோம், இல்லாட்டி வேலைக்கு போக மாட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணமும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதாவது ரொம்ப அதிபுத்திசாலிகள்னு சொன்னதே இதுதான். அதாவது ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் வச்சாதான் இவங்க வேலைக்கு போவாங்க, இல்லாட்டி வேலைக்கு போக மாட்டாங்க அப்படின்ற அந்த வீட்டுல இருக்கக்கூடியவர்களும் இவர்களுக்கு ஒரு மைண்ட் செட் பண்ணி பண்ணி வச்சிருப்பாங்க. அதாவது மூளை சலவைன்றது இதுதான். அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்க கடன் வாங்கி வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டம். மேடம், கடன் வாங்காம வீடு வாங்கவே முடியாதா? கன்னிராசி அன்பர்கள்னால கடன் வாங்காம இருக்கவே முடியாது. கையிலேயே காசு ஒரு 10,000 ரூபாய் வச்சிருந்தீங்கன்னா கூட யாராவது ஒரு நண்பர்கிட்ட போய் எனக்கு ஒரு 500 ரூபாய் கொடு, எனக்கு ஒரு 1000 ரூபாய் கொடு என்ற மாதிரியான அந்த கடன் வாங்குற பழக்கம் இந்த கன்னிராசி அன்பர்களை விட்டு போகவே போகாது. ஆனால் கடந்த 2 வருடங்களாக அந்த வாங்கின கடன்னால என்னென்ன கஷ்டங்கள் எல்லாம் பட்டீங்க அப்படின்றது உங்களுக்கு முழுமையாக தெரியும். அததான் உங்களுக்கு அந்த கேது பகவான் செஞ்சுட்டு போயிருக்கிறார். இனிமேல் முதற்கொண்டும் இந்த கடன் வாங்குற பழக்கத்தை நீங்க குறைக்காவிட்டால் இந்த குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு ஒரு சாதகமான பெயர்ச்சி இல்லாமல் ஒரு பாதகமான ஒரு பெயர்ச்சியாக மாறிவிடும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல அந்த சனி பகவானும் வர்றதுனால கடன் வாங்குறது நிச்சயம். அதுல எந்த விதமான ஒரு மாற்றமும் கிடையாது. வாங்குற கடனை உங்களுடைய லிமிட்டுக்குள்ள வாங்குங்க. மிக பெரிய அளவுக்கு ஒரு டாம் டூம்னு செலவு பண்றது, அடுத்து ஒரு உங்களுடைய ஸ்டேட்டஸை பிரபகண்டா படுத்துறது, இதெல்லாம் செய்யாம இருந்தீங்கன்னாலே இந்த kanni ராசி அன்பர்களுக்கு மிக அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம். அடுத்து உங்களுடைய கலத்திராதிபதியும் அந்த குரு பகவான் 10ஆம் இடத்துல வந்துட்டார். அப்படி இருக்கும்போது அந்த கலத்திராதிபதி 10ஆம் இடத்துல வரும்போது உங்களுக்கு அங்க ஒரு நல்ல திருமண உறவு சம்பந்தமாக ஒரு நல்ல முன்னேற்றம். இது வரைக்கும் இருந்த திருமண உறவுல இருந்த அந்த தம்பதிகள் இப்போ அவங்க அவங்களுடைய குடும்பத்திற்காக சில முன்னேற்றங்களை செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரம். ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப்ல ஏதோ ஒரு தொழில் அமைக்கக்கூடிய ஒரு நேரம். இல்ல மனைவி வீட்டுல ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க அவங்களுக்காக சில விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு நேரம். இல்ல கணவரோ அவங்களுடைய மனைவிக்காக சில ஒரு தொழிலை வைத்து கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த மாதிரி எல்லாம் அந்த அமைப்புகள் இந்த குரு பெயர்ச்சி இந்த kanni ராசி அன்பர்களுக்கு திருமண உறவுல ஒரு நல்ல ஒரு நீடித்த ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த kanni ராசி அன்பர்களுக்கு. kanni ராசியில இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் எப்போதுமே பொதுப்படையாக, அதாவது யார் என்ன நினைச்சாலும் சரி டக்குன்னு அவங்கள என்ன பேசுறோம் ஏது பேசுறோம்னு தெரியாம டக்குன்னு அவங்கள புண்படுத்திடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். இந்த ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு வந்து மற்ற உறவுகளுக்கு இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் மிகவும் எதிரியாக தான் தெரிவாங்க. என்ன பேசுறீங்க ஏது பேசுறீங்கன்னு நினைக்கிறதுக்குள்ள டக்குன்னு போட்டு உடைச்சிடுறீங்களே அப்படின்ற மாதிரியாக தான் இவர்களோடு பயணிப்பவர்கள் எப்போதுமே ஒரு தவறுதலான ஒரு இவர்கள் கிட்ட ஒரு எண்ணத்தை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவர் இன்னைக்கு போய் என்ன செய்ய போறாரோ, எந்த இடத்துல என்ன விஷயத்த சொல்ல போறாரோ அப்படின்ற ஒரு பயத்திலேயே தான் இவங்க கூட இருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல கொஞ்சம் உங்களுடைய வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க. நிதானமாக பேசும்போது உங்களுக்கு அங்க நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்போ எல்லாரையுமே பகைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த kanni ராசியில இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் உங்களால எந்த விதமான ஒரு வாய்ப்புகளுமே வராது. இப்போ ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உங்களை கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய வாய்ப்புகள் குறைஞ்சிரும். அடுத்து பாத்தீங்கன்னா ஆபீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் குறைஞ்சிரும். இப்படி உங்களுடைய வாய்ப்புகளை நீங்களே தலையில மண் வாரி போடக்கூடிய அளவிற்கு சில ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் முடிவுனால சில தேவையில்லாத அபாயங்களை சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. இது எல்லாமே தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த உறவுகள் மூலமாக இந்த நட்புகள் மூலமாக அதிகப்படியான வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எங்க எந்த இடத்துல காரியம் சாதிக்கணும்ன்ற விஷயமும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால அந்த டயத்தை நோக்கி நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. அடுத்து அஸ்தம் நட்சத்திர அன்பர்கள் திறமைகளுக்கு அளவே கிடையாது. ரெண்டு கையில 10 விரல் இருக்கிற மாதிரி இவர்களுக்கு 10 திறமைகள் இருந்தும் அந்த திறமைகளை பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில சூழ்நிலை கைதியாக மாறிட்டு இருக்கிறீங்க. இந்த நேரம் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு அளவுக்கு அதிகமான ஒரு வாய்ப்புகள், எல்லா இடத்துலயும் நல்ல பேரு, பாராட்டுகள், பதவி உயர்வு, ப்ரமோஷன்ஸ் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறீங்க அப்படின்னா அரசாங்க உத்தியோகத்துல ஒரு நல்ல ஒரு ரெகக்னேஷன், உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் உங்களை ஒரு அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி பேசின ஒரு அதிகாரியை பாத்தீங்கன்னா இன்னைக்கு உங்களை தலையில தூக்கி வச்சு ஆடக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திர அன்பர்கள். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய அம்மாவினுடைய உடல் நலன்ல மிகுந்த ஒரு அக்கறையோட இருப்பாங்க. எப்போதுமே சரி, இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் அம்மாவினுடைய தாய் பாசத்துல அப்படியே சிவாஜியவே மிஞ்சிருவாங்க இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் அந்த அளவுக்கு. ஆனா ரொம்ப கரடு முரடான உள்ளம் கொண்டவர்களும் இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் தான். ஆனா தாய்க்கு ஒண்ணு, பெற்றோர்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா இவர்களை மிஞ்சுறதுக்கு யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு அந்த ஒரு பாசமாகப்பட்டது இவர்களை ஒரு கைதியாக மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கும். இப்ப பிரிந்த குடும்பங்கள் எல்லாமே ஒன்று சேர்வதற்குண்டான ஒரு நேரம். அம்மாவோட சேர்ந்து போய் இருக்கிறது, அதிகப்படியான ஒரு நேரங்களை செலவு பண்றது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. பொதுவாக உங்களுக்கு சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரம், கடன் வாங்கி சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரம், மனைகளும் வாங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டத்துல கன்னிராசி அன்பர்களுக்கு வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முழுமையாக குறையும். அடுத்து கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா திருமணத்துல இருக்கக்கூடிய உறவுகள்ல இருக்கக்கூடிய கசப்பு தன்மையும் குறையும். புதிதா திருமணம் ஆயிருக்கு அப்படின்னா நல்ல வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுவதற்கு உண்டான ஒரு டைமாக தான் இந்த குரு பயிற்சி காலகட்டம் இருக்க போது. அடுத்து உங்களுக்கு அந்த குழந்தை பேருன்ற ஒரு பாக்கியம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் நீங்க பிளான் பண்ணுவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இப்பதான் நம்மளுக்கு திருமணம் முடிஞ்சிருக்கு, இன்னும் ஒரு 2 வருட காலம் ஆகட்டும் அப்படின்ற மாதிரியாக குழந்தை பேர்ல கொஞ்சம் கால அவகாசம் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்க போது.